வணக்கம் நேயர்களே, Thanjavur Samayal Santhoshini. வாங்க வந்து கேரட்டு, பீட்ரூட்டு, தேங்காய் இதெல்லாம் வச்சு நம்ம ஒரு ஜூஸ் போடலாம். இது நல்லா கருப்பாக இருக்கவங்க நல்லா சிகப்பாக சிகப்பழகாக வரணும் அப்படின்னாக்கா, நல்லா சேப்பாக ஆகணுன்னாக்கா டெய்லி நீங்கள் இது வந்து குடித்தா ரொம்ப நல்லதுங்க. ஆனால் சுகர் உள்ளவங்க வந்து பார்த்துட்டு தான் குடிக்கணும். சுகர் இல்லாதவங்க டெய்லி குடிக்கலாம். குடித்தா நல்லா சேப் முகமும் பல பல பலன்னு ஆகிடும். இப்போ நம்ம இந்த ஜூஸை எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த கேரட்டு, பீட்ரூட்டு, தேங்காய் மூணையும் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இது நம்ம மூணையும் அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம வடிகட்டிடலாம். இதில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா வடிகட்டிடலாங்க எல்லாத்தையும். இப்போ இந்த பாருங்க வடிகட்டி வச்சுங்க. இதை நல்லா வடிகட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம ஜீனி சேர்த்துக்கலாம். இனிப்புக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ கிளாஸில் ஊற்றிடலாம். இப்போ நம்ம கிளாஸில் ஊற்றிடலாங்க. சூப்பராக இருக்கும். டெய்லி நீங்கள் இது மாதிரி குடித்தா ரொம்ப உடம்புக்கு நல்லது, கண்ணுக்கு நல்லதுங்க. கேரட்டு ஹீமோகுளோபின் அதிகமாக ஆகும் பீட்ரூட்டு சேர்த்துக்கிட்டா. தேங்காய் வயிற்றுல புண்ணு இருந்தால் கூட ஆறுங்க. ரொம்ப நல்லதுங்க. நீங்களும் இதேமாதிரி செஞ்சு பார்த்து குடிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.